ஆத்தாடி, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஆஹா, இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காது போல் இருக்கே. உள்ள போந்துட வேண்டியதான்.
யார் நீ மட்டும் உள்ள வந்து போற?
வெளியூர் நினைச்சியா?
வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னா 1095 ரூபா வந்திருக்குங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
Boy.
மக்களே, ஒரு வழியாக ரூம்லேருந்து கிளம்பிட்டேங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
கரெக்டாக இப்போ மணி வந்து 11:30. ஸோ நம்மளுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, அப்படியே பொறுமையாக போவோம். ஸோ இப்போ தாங்க சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டடான்னு கேட்டேன்னா, தக்காளி சாதம் வச்சுருந்தாங்களா ரூமில், அதை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் இந்த சின்ன சின்னதாக அப்பளமாக இருக்கும்ல, ஸ்டார் அப்பளம்லாம் இருக்கும்ல, அது மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் கூட்டு அதை வச்சுருந்தாங்களா, நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போய் ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டு அப்படியே ஜோனுக்குள்ளே போய் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வழியாக ஃபஸ்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. நான் சைடில் அமௌண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து 1 கிலோமீட்டர் பிக்கப்பு, 3 கிலோமீட்டர் ட்ராப்புக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா பரவாயில்லைங்க. மறுபடியும் மல்டி ஆர்டருங்க, 89 ரூபா. 1 கிலோமீட்டர் தான் பிக்கப்பு, 4 கிலோமீட்டர் ட்ராப்புங்க. அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்காங்கன்னா 89. ஸோ வாங்க டக்கு டக்குன்னு இன்றைக்கி டெலிவரி பண்ணுறோங்க. இன்றைக்கி சண்டே வேறையா, ஆர்டர்ஸ் நல்லா வேறு மாதிரி வரும் ஆர்டரு. சாரி. ஸோ இப்போ வந்து வாங்க நான் அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஆர்டர் அப்படியே வேகமாக பார்ப்போங்க. இன்றைக்கி வந்து நான் எப்படி பண்ண போகிறேன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வீடியோ தாங்க போட போகிறேன். ஏன் தெரியுமா, உங்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, நான் என்ன டைமிங்கில் சம்பாதிக்கிறேன், அது மாதிரி இன்சென்டிவ் எவ்வளோ போடுறாங்க, அதை மட்டும் நான் அப்டேட் பண்ணிடுறேங்க. ஓகேவா? இனிமேல் நான் வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாலாம் போடலைங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டினா 15 நிமிஷம் அவ்வளோதாங்க. அது போட்டாலே போதும், நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கும் ரொம்ப லென்த்தாக இல்லாமல் போர் அடிக்காமல் இருக்குமே, அதுக்காக தான் சரி ஓகே ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வீடியோ அந்த மாதிரி போட்டுருவோம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க மக்களே. ஸோ வாங்க அப்படியே நம்ம அடுத்தடுத்த ஆர்டர் அப்படியே பார்த்துக்கிட்டே கண்டினியூ பண்ணலாங்க. அண்ணா 4868ண்ணா, 4868 அந்த இருக்குது. 4868 1 0254 இந்த ரெண்டு ஆர்டருங்க.
ஆ ஆமாம், 48680254.
ஓகே.
ஆ ஓகே மக்களே, ரெண்டு ஆர்டரையும் பிக்கப் பண்ணியாச்சுங்க. அப்பாடி, இன்னைக்கு தாங்க நிம்மதியாக இருக்குது. எங்கே ரெண்டு ஆர்டர் போட்டிருக்காங்க, ஒரு ஆர்டர் ரெடி ஆயிரும், இன்னொரு ஆர்டர் ரெடி ஆயிராதோ அப்படின்னு பயந்தேன். ஸோ ஓகே, ரெண்டுமே ரெடியாக தான் இருக்குது. ஸோ ஓகே மக்களே, என்னை போய் அப்படியே டக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணுவோம். நான் அப்படியே போய் ரெண்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க. மக்களே, ஒரு வழியாக செகண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆத்தாடி, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஆஹா, இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காது போல் இருக்கே. உள்ள போந்துட வேண்டியதான்.
யார் நீ மாட்டு உள்ள வந்து போற?
வெளியூர் நினைச்சியா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சூப்பர்ப்பா, செம்ம கூட்டமாக இருக்குங்க. என்ன கேமரா Vlog பண்ணுறேன், யூடியூப் சேனலுக்கு vlog பண்ணுறேன், YouTube channel.
எதுக்கு? Bonus தான்.
மக்களே, ஒரு வழியாக அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டீங்க. கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் லேட்டுங்க. அப்பா, ஏய், ஒரு வழியாக அப்போ தான் பிக்கப் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். பாவங்க அந்த கஸ்டமரு, அந்த கஸ்டமர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியலையே. ஓகே மக்களே, கஸ்டமர் கையில் போய் கொடுத்துட்டு அப்படியே அடுத்தடுத்த ஆர்டர் கண்டினியூ பண்ணுறேங்க. ஹாய் மக்களே, இப்போது கரெக்டாக வந்து டைம் வந்து 2:15 ஆச்சு. ஸோ இது வரைக்கும் நம்ம எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கோம்னா 4 ஆர்டர் பார்த்துருக்கோங்க. 4 ஆர்டரில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னா 1095 ரூபா வந்திருக்குங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ஷாக்கிங்காக இருக்குல்ல, அவ்வளோ அமௌண்ட்லாம் வரதில்ல. ஆர்டர் அமௌண்ட்டு கம்மி தான். ப்ளஸ் 850 ரூபா இன்சென்டிவ் போட்டிருக்காங்க. அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாளைக்கு வந்து ஒரு இன்சென்டிவ் வரும். அதில் வந்து எவ்வளோ ஆர்டர் பார்த்தா கிக்ஸு இத்தனை கிக்ஸு முடித்தா இத்தனை ஆர்டர் வரும், அப்படி இத்தனை ஆர்டர் முடித்தா அவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு போட்டிருப்பாங்கள்ல. ஸோ அந்த அதில் வந்து
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இன்சென்டிவ்ல வந்து 850 ரூபா ஆட் ஆயிருக்கு. மொத்தம் 1200 ரூபா இன்சென்டிவ். 1200ல கரெக்டாக வந்து 850 ரூபா ஆட் ஆயிருக்குங்க. ஸோ ஓகே மக்களே, இப்போ கரெக்டாக அடுத்த ஆர்டர் போட்டிருக்காங்க. எங்கே லேட் பண்ணாங்களோ திரும்ப அங்கேயே தாங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த கண்ணாடி எதுக்குன்னா வெயில் ரொம்ப ஓவராக அடிக்குதா, ஸோ அதனால் வாங்கி போட்டேங்க.
It's ரொம்ப clear sky, Suryan scolding, it's too hot, வேர்த்து coating, time is up, bad light weather. You.
So okay மக்களே, நம்ம வந்து அடுத்த ஆர்டர் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே வந்து இந்த திரும்படியும் வந்து அதே ரெஸ்டாரண்ட்டில் தான் போட்டிருக்காங்க. இதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேவா?
மக்களே, இங்கே பார்த்தீங்களா, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி ஏரியாவில் வந்து டெலிவரி வந்துச்சுன்னு வைங்களேன், அப்பப்போ வந்து ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாங்க. கைஸ், ஒரு வழியாக வந்து கஸ்டமர் லொக்கேஷன் வந்துட்டேங்க. ஸோ இருங்க, கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம்.
யாராவது முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
ஹாய் மக்களே, இந்த இடத்த பார்த்தீங்களா, எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குங்க. ஸோ அப்படியே சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான் இருக்கேன். ஸோ ஓகே மக்களே, இப்போ வந்து அடுத்த ஆர்டர் வந்துருச்சு இந்த இடத்துலையே. ஸோ அடுத்த ஆர்டரை கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா? அடுத்த ஆர்டர் கிளம்பிட்டேன். ஸோ அப்படியே வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணலாம். ஓகே மக்களே, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டேங்க. ஆர்டர் வெயிட்டிங் டைம் வந்து 9 நிமிஷம் போட்டிருக்காங்க. ஸோ எதுக்கும் பார்ப்போம், உள்ளே போய் ஆர்டர் ரெடியாக இருக்கா இல்லையா. அண்ணா 5004ண்ணா.
பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
ஆ ஆமாம், தேங்க்யூண்ணா. ஹாய் மக்களே, இப்போ வந்து கரெக்டாக வந்து மணி 6:15 ஆச்சுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம்னா 1393 ரூபா பார்த்துருக்கோம். சைடில் அமௌண்ட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஆர்ட்ரு ஏர்னிங்ஸு கம்மி தான், ஆனால் அந்த அவங்க கொடுத்த இன்சென்டிவ்லாம் சேர்த்து பார்த்தாக்கா 1393 அவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஆர்டர் வந்து ரொம்ப டல்லு தாங்க. நேற்று அப்படி தான் இருந்துச்சு. அதாவது வெள்ளி சனி ஞாயிறு எப்பயுமே நல்லாயிருக்கும். அந்த வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளுமே டல்லாக தான் இருந்துச்சு.
ஏன்னு கேட்டாக்கா மந்த் எண்டுன்னு வேறு சொன்னாங்களா. சரி ஓகே, மந்த் எண்டுனால அப்படி இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சுங்க. இப்போ வந்து பக்கமாக தான் ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஸோ அந்த ஆர்டர் கொடுத்துட்டு இப்போ தான் இங்கே தான் கொடுத்துருக்கேன். பக்கத்தில் இந்த பில்டிங்கில் தான் கொடுத்தேன். ஸோ இந்த கொடுத்து முடிச்சு கிட்டத்தட்ட 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்னும் ஆர்டர் வரல. ஸோ இது வரைக்கும் 13 ஆர்டர் தான் பார்த்துருக்கோம். 12 ஆர்டர் பார்த்துருக்கோம். இன்னும் 13 ஆர்டர் பார்க்கணுங்க அந்த இன்சென்டிவ் எடுக்கிறதுக்கா. ஸோ ஓகே போவோம் நம்ம. அவங்க வந்து மெதுவாக ஆர்டர் போடுவாங்க. ஈவினிங்க்கு மேலே எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ ஓகே மக்களே, நான் அப்படியே அடுத்த ஆர்டர் போட்டாங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே மக்களே, இப்போ வந்து கடைசியாக வந்து என்னென்னா மணி 7:10 ஆயிடுச்சுங்க. இந்த 7:10 வரைக்கும் நான், அதாவது 6 மணிலேருந்து 7:10 வரைக்கும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேங்க. இப்போ தான் ஒரு ஆர்டர் சின்ன ஆர்டராக போட்டிருக்காங்க 20 ரூபாய்க்கு. ஸோ இந்த ஆர்டர் தான் அந்த எதுனா சங்கீதா வெஜ்ஜில் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஓகே மக்களே, நான் அப்படியே பிக்கப் பண்ண வந்துட்டேன். இங்கே ரெடியாக இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கஸ்டமர் கையில் கொடுத்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க.
இன்னொன்று இருக்கு.
4015. ஓகே. ஸோ நம்ம வந்து இப்போது அடுத்த ஆர்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. 7 மணியிலேருந்து ஃபஸ்ட் ஆர்டர் முடிச்சாச்சு. செகண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 7291. ஓகே காய்ஸ், இப்போ கரெக்டாக வந்து மணி 10 மணி ஆகுதுங்க. இது வரைக்கும் பார்த்துருக்க அமௌண்ட் வந்து 1128ங்க. அதாவது இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து. இது வந்து எத்தனாவது ஆர்டர்னா 20வது ஆர்டரு. அதாவது 12 ஆர்டர் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு முடிச்சேன்னா, ஸோ இப்போ அதுக்கடுத்து வந்து வேக வேகமாக பார்த்ததுங்க ஆர்ட்ரு. சரி வாங்க டக்குன்னு போயிட்டு இன்னும் வந்து 10 to 11, 11 to 12, அது 2 மணி நேரம் தாங்க இருக்குது. அந்த 2 மணி நேரத்தில் எப்படியாச்சும் ஒரு 5 ஆர்டர் எடுக்கணுங்க. 5 ஆர்டர் எடுத்தால் தான் வந்து அந்த இன்சென்டிவ் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கா. ஸோ வேக வேகமாக போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்கணுங்க. வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கைஸ், இப்போது கரெக்டாக மணி வந்து 11 ஆகுதுங்க. இப்போ வந்து ஒரு மல்டி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டரோட எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கோன்னா 24 ஆர்டர் பார்த்துருக்கோம் மொத்தத்துக்கு. சரியா? இதில் 10 மணியிலேருந்து 10:45 வரைக்கும் ஆர்டரே இல்லை. சரியா? ஆர்டரே இல்லை. ஆனால் வந்து 11 மணிக்கு மேலே போடுறானுங்க. என்னத்தா சொல்கிறது? ஸோ ஓகே மக்களே, ஆர்டர் நான் வந்து பிக்கப் பண்ணியாச்சு. 2 ஆர்டருமே ஒரே கஸ்டமர் தான், சேம் கஸ்டமர் ஆர்டர் தான். ஸோ நம்ம வந்து இப்போ கரெக்டாக 11:36ங்க. இப்போது கஸ்டமர் லொக்கேஷன் வந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் தான், 2.6. ஓகேவா? நம்ம வந்து இதை கரெக்டாக 10 நிமிஷத்துலேயோ இல்லை சீக்கிரமாக அதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக டெலிவரி பண்ணிட்டோன்னு வைங்களேன், அடுத்த ஆர்டரு இன்னும் ஒரே ஒரு ஆர்டர் பார்க்கணுங்க. ஒரே ஒரு ஆர்டர் பார்த்துட்டோன்னா இன்சென்டிவ் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ வாங்க டக்குன்னு போய் டெலிவரி பண்ணிடலாம். ஓகேவா?
மக்களே, கடைசியாக ஒரு வழியாக வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. எப்படின்னா 24 ஆர்டர் முடிச்சிட்டோம் நம்ம. கடைசி ஒரு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோமா, அந்த ஆர்டரு மல்டி ஆர்டர் வந்து கஸ்டமர்கிட்ட வேகமாக போய் கொடுத்தாச்சுங்க. கரெக்டாக 11:40க்கெலாம் போய் கொடுத்தாச்சு. ஸோ நான் வராதுன்னு தான் நினச்சேன். சரி அப்படியே நம்ம ஜோனை பார்த்து உள்ளே போயிட்டே இருப்போம், போட்டால் போடட்டும் அப்படின்ட்டு போயிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு ஆர்டர் போட்டாங்க. 1 கிலோமீட்டர் பிக்கப்பு, 1 கிலோமீட்டர் ட்ராப்புங்க. சின்ன ஆர்டர் தான், அப்படியே கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. இன்னும் என்ன ஒரு 650 மீட்டர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு, சாரி ஒரு குளியலை போட்டு சாப்பிட்டு தூங்கினாதாங்க கரெக்டாக இருக்கும். நம்ம ஒர்க் முடிச்சுட்டு போகிறோமா, அப்படியே போய் படுத்தோன்னு வைங்களேன், உடம்பு ஃபுல்லாக கச கச கசன்னு இருக்கும். ஸோ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அப்படியே சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா செம்மையாக தூக்கம் வரும். அந்த தூக்கம் வரப்பே தூங்கிடணும். அதை தாண்டிட்டோன்னு வைங்களேன் அவ்வளோதான். அதுக்கப்புறம் 3 மணி ஆனாலும் சரி 4 மணி ஆனாலும் சரி தூக்கமே வராதுங்க. ஸோ ஓகே மக்களே, வாங்க போய் ஆர்டரை போய் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கஸ்டமர் கேரில் கொடுத்துட்டு வீட்டு பக்கம் கிளம்புவாங்க. ஓகே மக்களே, ஃபைனலாக வந்து ஆர்டரை கொடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து 23 ட்ரிப்பு சரியா, 25 ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. ஸோ இது வரைக்கும் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருக்கோன்னா, சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், ஓகேவா, பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து 2357 ரூபாங்க. 1070 ரூபா ஆர்டர் ஏர்னிங்ஸு, சர்ஜிபே 77, அதுக்கப்புறம் கஸ்டமர் டிப்பு வந்து 10 தான் இன்றைக்கி. ஸோ ஆஃபர் மட்டுமே 1200ங்க இன்றைக்கி வந்து. அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணுக்கும் சேர்த்து தான் அந்த 1200, ஓகேவா. அப்போது இன்றைக்கி ஏர்னிங்ஸ் மட்டும் 2357. ஓகே மக்களே, இப்போ நான் வந்து கரெக்டாக ரூமுக்கு கிளம்பிட்டேங்க. இதோட ஆர்டர் முடிஞ்சிருச்சு.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.